உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வேலையை நாளைக்கு ஆரம்பிக்கணும். இதுல இந்த கேமரா வச்சுக்கிட்டா யார் வந்து பார்ப்பா?
உங்களுக்கு ஒருநாள் தான் டைம். கொல்கத்தா கொலையின் எதிரொலி! சீரமைக்கப்படும் அரசு மருத்துவமனைகள், அதிரடி காட்டும் திருப்பத்தூர் கலெக்டர். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய முப்பத்தி ஒரு வயது பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கடந்த ஒன்பதாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் நாட்டை பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனாலும் பயிற்சி மருத்துவர் படுகொலையின் பின்னணி குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இச்சம்பவத்தில் நீதி கேட்டு நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள், மாணவர்கள் என ஒன்று சேர்ந்து தொடர் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இதன் காரணமாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் ஒரு மணி நேரம் போராட்டம் நடத்திவிட்டு நோயாளிகளை பராமரிப்பதற்காக மீண்டும் பணிக்கு சென்றிருந்தனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், அம்மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் ஒன்றிணைந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மருத்துவமனையில் உள்ள பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கான பாதுகாப்பு குறித்து அந்த இடம் முழுவதும் சோதனை செய்தனர். அதேபோல் அந்த அரசு மருத்துவமனையின் நோயாளிகள் வார்டு, ஒருங்கிணைந்த அவசர பேர்கால தாய்சேய் நல மையம், விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, கேமராக்கள் அடங்கிய அறை ஆகியவற்றையும் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த கேமரா அறையில் பொருத்தப்பட்டிருந்த கேமரா மானிட்டரை பார்த்தபோது அது தரமற்ற முறையில் இருந்துள்ளது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் இந்த மருத்துவமனையில் எத்தனை கேமராக்கள் உள்ளது என மருத்துவ அலுவலர் சிவகுமாரிடம் கேட்டுள்ளார். அதற்கு அவர் ஐம்பத்தி ஓரு கேமராக்கள் உள்ளது என கூறியவுடன், இதெல்லாம் வச்சுட்டு எப்படி மானிட்டர் பண்ணுவீங்க, இந்த டிவில ஒண்ணுமே தெரியல, உடனடியாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எழுபத்தி ஐந்து இன்ச் டிவி அளவுல ஒரு மானிட்டர் வைக்கணும், அது இல்லாம இன்னும் தொண்ணூறு சிசிடிவி கேமராக்கள் வைக்கணும் என மருத்துவ அலுவலருக்கு உத்தரவிட்டார். அது மட்டுமின்றி இத்தகைய பணிகளை இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்கப்பட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே கொல்கத்தாவில் மருத்துவமனையில் பணியாற்றிய பெண் பயிற்சி மருத்துவர் கொல்லப்பட்டதை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவ கல்லூரிகளில் மாவட்ட ஆட்சியர்கள் இதுபோன்ற ஆய்வுகளை நடத்தி வருகின்றனர்.
மாதிரி தெரியாது. இதுல இந்த கேமரா வச்சுக்கிட்டா யார் வந்து பார்ப்பா? What is this lady?
கண்ட்ரோல் ரூம்
இல்லைன்னா இதுலயே பார்ட்டிஷன் பண்ணி விடலாம். ஓகே.
இல்ல, இடம்லாம் நிறைய இருக்கும்.
இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
எனக்கு இது ஸ்க்ரீன் பெருசா இருக்கும். செவன்டி ஃபைவ் இன்ச் போகும். செவன்டி ஃபைவ் இன்ச் டிவி. அதுல எண்பது கேமரா, தொண்ணூறு கேமரா வரும். அது ஸ்லாட் போட்டு முப்பது கேமரா முதல்ல இவ்வளோ நேரம், அடுத்த முப்பது கேமரா இவ்வளோ நேரம், அடுத்த முப்பது கேமரா நீட்டாக இருக்கும். ரவுண்ட் the clock இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப் போடணும், ஒரு ரிஜிஸ்டர் போடணும். அந்த ஸ்டாஃப் வந்து என்ட்ரி போட்டதுலேருந்து ஏதாவது அவங்க கவனிச்சாங்களா, எதுவும் நத்திங் நத்திங் இம்பார்ட்டன்ட், எல்லாமே ஒன்றும் இல்லை, ஒன்றும் முக்கியமாக ரிப்போர்ட் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு பார்க்கணும். அவங்க பார்க்கறத மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு டியூட்டி சார்ட் போடணும். இங்கே இருக்கிற சிஎம் உட்பட இந்த கேமரா வந்து பார்க்கறது, கேமரா ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சாவே சில விஷயம் வந்து நடக்காது. உதாரணத்துக்கு பீடியாட்ரிஷியன் வார்டு எது இதுல?
ஃபோர்த் ஃப்ளோர் சார். அதுக்கு தனியாக இன்னொரு கேமரா இருக்குது, அது பிரச்சனை இல்லை.
இல்லை, லேபர் வார்டு எது?
சார், இது லேபர் வார்டு சார்.
லேபர் வார்டு அங்கே தானே அந்த நியூ பார்ன் பேபி இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
பாருங்க, இந்த கேமரா குவாலிட்டியை வச்சுட்டு நீங்க எப்படி மானிட்டர் பண்றீங்க? இது வரைக்கும் முன்னால தெஃப்ட் கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கா?
ஒரே ஒரு டைம் இங்கே இங்கே இல்லைங்க சார், இல்லை இல்லை, இங்கே இல்லைங்க சார், அந்த பில்டிங் நடந்துச்சு. ஆனால் அங்கே ஒரு கேமரா இருந்தது. ஒரு ஒன் ஹவரில் பிடிச்சிட்டோம் சார் அவங்க.
ஆளை நாளைக்கே போட்டுருவேன் தம்பி.
ஓகே சார், பண்ணிடலாம்.
கேமரா குவாலிட்டியை மாத்துங்க. செவன்டி
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.